ஒரு இமாம் சொன்னாங்க, பெண் குழந்தைகளை பத்தி கேட்கப்பட்ட போது ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் ரெண்டு பேர்ல உயர்ந்தது யாரு? அவங்க சொன்னாங்க, அல் பனூன நிஅமத்துன், ஆண் குழந்தைகள் அல்லாஹ்வுடைய அருட்கொடை, வல் பனாத்து ஹசனாத்துன், பெண் குழந்தைகள் அல்லாஹ்வுடைய நன்மைகள். ஆண் குழந்தைகள் அல்லாஹ்வுடைய நிஅமத்து, அல்லாஹ்வுடைய அருட்கொடை. பெண் குழந்தைகள் அல்லாஹ்வுடைய ஹசனாத்து, நன்மைகள். அருட்கொடைகளை பத்தி அல்லாஹ்ட்ட நாளைக்கு கேள்வி உண்டு, பதில் சொல்லணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லதுஸ் அலுன்ன யௌம இதின் அனின் நயீம், அந்த நாளிலே நீங்கள் அல்லாஹ்வால் தரப்பட்ட ஒவ்வொரு நியாமத்துக்கும் பதில் சொல்லணும். ஆண் குழந்தை பெத்தா நீங்க அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும். ஆனா பெண் குழந்தை பெத்தா ஹசனா, அது நன்மைகள். ஒரு பெண் குழந்தை பிறந்தாலே நன்மை தான். இந்த நன்மையை பத்தி அல்லாஹ்ட்ட நாளைக்கு கேள்வி கணக்கே கிடையாது. ஆக எப்படி பார்த்தாலுமே கூட ஆண் குழந்தையை விட பாக்கியம் என்று பார்த்தால் பெண் குழந்தைகள் தான். எனவே இந்த பாரபட்ச உணர்வு அதுவும் இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்குது. பல குடும்பங்கள்ல பெண் குழந்தை பெற்றவ சமூகத்துல கண்ணியமா நடமாட முடியல. ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்ற ஒரு தாய் வந்து சமுதாயத்துல கண்ணியமா நடக்க முடியல. பொம்பளை பிள்ளைய பெற்றவ ஒரு 4 சபையில் அவ உட்கார்ந்தான்னு சொன்னா மற்ற பெண்கள் அந்த பெண்ணை பார்க்கிற பார்வை, அந்த பெண்ணுக்கு கூட நான் இதுல எந்த ஒரு வார்த்தையும் நான் மிகைப்படுத்தி சொல்லல, இதுதான் நிஜமா நடக்குது. ஒவ்வொருவரும் உங்க உங்க குடும்பத்துல கேளுங்க. ஒரு 2-3 பெண் குழந்தை பெற்ற தாயா இருந்தா ஒரு சபைக்கு போறதுக்கு அவளுக்கு ஒரு தயக்கம். உனக்கு எத்தனை குழந்தைன்னு கேட்டா அதுல பதில் சொல்றதுல தயக்கம். ஏன்னா பெண் குழந்தைங்கிறத பதில் சொல்லும் போது கூட ரொம்ப குரலை தாழ்த்தி ஏதோ ஒரு கேவலம், ஒரு அவமானமாகத்தான் இன்னைக்கு சமூகம் பார்க்குது. இப்ப எந்த அளவுக்கு நாம மார்க்க விஷயத்துல இஸ்லாம்ங்கிற அழகான ஒரு நியாமத்தை பெற்றுக்கொண்டு பெண் குழந்தை எந்த அளவுக்கு நாம் அவமதிக்கிறோம் என்பதை நம்முடைய அருமையானவர்கள் யோசிக்க வேண்டும். அதனால இந்த நிலை மாறணும். பெண் குழந்தை பெரிய பாக்கியம். பெண் குழந்தையை பெற்றதுனால அதுக்காக சில பேர் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஆசைப்படுறான். உண்மையிலுமே ஒரு ஆணுக்கு தேவை அவன்கிட்ட பொருளாதார வசதி, உடல் வசதி இருந்தா இன்னொரு திருமணம் செய்வது வேற விஷயம். ஆனா சில குடும்பத்துல இப்படிப்பட்ட அநியாயம் நடக்குது. வீட்டுக்கு வந்த மொத மருமக பொம்பளை பிள்ளையா பெற்றிருக்கிறான்னு சொல்லி மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்ட கொடுமைகளும் கூட நடக்குது.